இந்த வெங்காய குழியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கட்டியிருக்கிறேங்க. அதனால் வந்து நிறைய கொக்கு காக்கா இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுதுன்றதுனால ஒரு 3 ஊதுவத்தி, ஒரு 7-8 பட்டாசு போட்டு சுற்றி இதை வெடிக்க வைக்கலான்னு இருக்கிறேன். இது வந்து உடனே மொத்தமாக வெடிச்சிருமா அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து பொறுமையாக தான் வெடிக்கும். அந்த அப்படியே ஊதுவத்தி எரிய எரிய ஒன்று ஒன்றா வெடிச்சிட்டே வருங்க.
வெடி போப்பா. வெடிக்கலப்பா.
பார்த்தீங்களா, சூப்பராக வெடிச்சிச்சு. ஒரே ஒரு வெடி தான், தோட்டத்தில் இருந்தது மொத்தம் ஓடி போயிடுச்சுங்க. இது வந்து எப்பப்போ நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து நடவு பருவத்தில் வந்து யூஸ் பண்ணலாம்.
பட்டாசு.
அறுவடை பருவத்திலலாம் பயன்படுத்தக்கூடாது. ஏன் இதுக்கு பயன்படுத்தலாம், நெல்லுக்கோ மற்றபடி வந்து பழுத்து காஞ்சி வருது பாருங்கள், அந்த நேரத்தில் இதை பயன்படுத்தி ஏதாவது தீப்பொறி பட்டு வயலே எரியறது கூட வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி நடவு சமயத்தில் நெல் நடவு பண்ணிட்டு கூட நம்ம வந்து இது மாதிரி பண்ணலாம். ஏன்னா வந்து கொக்கு மெரிக்காமல் இருக்கும். நம்ம அப்பப்போ போய் முடிக்கிட்டு இருக்கிற தேவை கிடையாது. அந்த மாதிரி ஒரு சின்னதாக ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அப்பப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக இது வெடித்து அதை முடுக்கி விட்ருங்க. அதுவாகவே நமக்கு வேலை குறைவு. இந்த ஐடியா எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.